Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் Veg kola urundai எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், கோலா உருண்டைனாவே மட்டனில் தான் செய்வோம். ஆனால் இது போல் ஒரு முறை வெஜ்ஜை வச்சு கோலா உருண்டை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ரொம்ப சுலபமாகவும் செஞ்சிடலாம். இந்த கோலா உருண்டை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலா உருண்டை செய்கிறதுக்காக இப்போ நான் 2 வாழைக்காய் எடுத்துக்கிறேன். இந்த வாழைக்காயை மேலே இது போல் காம்பை கட் பண்ணிவிட்டு, அது இல்லாமல் அடிப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு பாதியாக கட் பண்ணி இப்போ நம்ம வேக வச்சுக்க போகிறோம். இதை அப்படியே நம்ம ஸ்டீம் பண்ணாவே போதும். இது நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு இட்லி பாத்திரத்தில் நம்ம அப்படியே ஸ்டீம் பண்ணி வச்சிடலாம். இப்போ அது ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் அப்படியே வச்சு விட்டுடலாம். அடுத்ததாக ஒரு பக்கம் இன்னொரு கடாய் வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். இந்த கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வந்ததுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறதா இருந்தால் ஒரு 10 சின்ன வெங்காயம் போல் தோலை உரித்து எடுத்துக்குங்க. இப்போ இது கூடவே வரமிளகாய் 2 சேர்த்துக்கிறேன். 3 பல்லு பூண்டு, பூண்டு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் 3 பல்லு சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் 5 பல்லு பூண்டு போல் சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடணும். இப்போ இது கூடவே ஒரே ஒரு லவங்கப்பூ சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டையும் சேர்த்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை, தனியாக சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடணும். இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக சவந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அப்புறம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். இப்போ அடுத்ததாக நம்ம ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் நம்ம வேக வச்சுருக்கோம்ல இந்த வாழைக்காய், இது நல்லா வெந்து வந்திருக்கு 10 நிமிஷத்தில். இப்போ நம்ம இது போல் வாழைக்காயை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி பார்த்தோன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சிடலாம். இது நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரட்டும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா இந்த தோலை இது போல் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைக்காயில் நமக்கு இது நல்லா வெந்து வந்துடுறதுனால இது ஈஸியாக இந்த தோலை ரிமூவ் பண்ண வரும். இதை நம்ம நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ தோல்லாம் உரிச்சதுக்கப்புறம் இதை நான் ஒரு மேஷர் வச்சு மேஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு மேஷரில் வச்சு மேஷ் பண்ணுற கஷ்டமாக இருந்ததுன்னா மிக்ஸி ஜாரில் கூட சேர்த்து பல்ஸ் மோடில் நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இதை மாவு பதமாக நல்லா மேஷ் பண்ணி எடுத்தாச்சு.
மேஷ் பண்ணி எடுத்தால் தான் இது நம்ம கோலா உருண்டை செய்யும் போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா மேஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது போல் உருண்டை பிடிக்க ஈஸியாக வருதுல்ல. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தோம்ல வெங்காயம்லாம், அதெல்லாம் நான் மிக்ஸி ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அதுக்குள்ளேயே இதில் கடலை மாவு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த வெங்காயம் பேஸ்ட்டையும் எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வெங்காயம்லாம் சேர்ந்து இதில் நல்லா கலந்து கொடுக்கணும். இப்போ எல்லா மசாலாவையும் எடுத்து இது போல் இந்த வாழைக்காயிலையும் கடலை மாவையும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து கொடுக்கணும். நம்ம கலந்து கொடுக்கும்போது ஈரப்பதம் இருந்ததுன்னா இதில் கடலை மாவு கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவுலாம் நம்ம பிணையிற மாதிரி பிணைஞ்சு விட்டாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருக்கு கடாயில். இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிக்கலாம். இப்போ கையில் எண்ணெய் கொஞ்சம் தொட்டுட்டு இந்த வாழைக்காய் இந்த மசாலாலாம் சேர்த்த இந்த உருண்டையை எடுத்து ஒரு சின்ன உருண்டையாக இப்படியே கையிலேயே ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கையிலேயே ரோல் பண்ணி எடுத்தாலும் சரி, இல்லை ரெண்டு கையும் சேர்த்து உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அது போல் ரோல் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்குங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக சேர்த்து இதை நல்லா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு நல்லா செவக்க விட்டு எடுக்கணும். 5 நிமிஷத்துக்கு நல்லா செவக்க விடணும். நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக செவக்க வச்சு எடுத்தால் தான் இது உள்ளெல்லாம் நல்லா வெந்து நல்லா டேஸ்டியாக நமக்கு கோலா உருண்டை ரெடியாகும். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இது நல்லா பொன்னிறமாக சவந்து வர ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த கோலா உருண்டைகளை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான கோலா உருண்டை நமக்கு ரெடி ஆகிடுச்சு.
சுத்தமாக எண்ணெயே குடிக்காத கோலா உருண்டை எவ்வளோ சுலபமாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் டைமில் ஏதாவது ரெசிபி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த கோலா உருண்டையை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும், மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.